இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 14 குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் 14 நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது, வீழ்ச்சி அடைந்த மனிதன் மற்றும் ஓர் உண்மையுள்ள தேவன், The Fallen Man and Faithful God என்று நாம் இந்த சங்கீதத்தை எடுத்துக்கொள்ள முடியும். முதலாவதாக, ஆண்டவரை நிராகரிக்கும் மனிதனின் சோகமான ஒரு நிலையை நாம் பார்க்க முடியும். முதலாம் வார்த்தை சொல்லுகிறது, தேவன் இல்லை என்று மதிகேடன் அல்லது முட்டாள் தன் இருதயத்தில் சொல்லுகிறான். ரோமர் 1:21-22 நாம் வாசிக்கின்ற போது, அவர்கள் தேவனை அறிந்தும் அவர்கள் தேவனை மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனையிலே வீணரானார்கள். உணர்வில்லாது அவர்கள் இருதயம் இருளடைந்து அவர்கள் தங்களை ஞானி என்று சொல்லியும் பைத்தியக்காரராகி என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். தேவனை அறிந்தவர்களுக்குள்ளும் தேவன் இல்லை என்று துணிகரமாய் செய்கின்ற சில செயல்பாடுகளை குறித்து சங்கீதக்காரனாகிய தாவீது தெளிவாய் சொல்லுகிறார். அதே வேளையிலே தேவனை அறியாதவர்களிலும் சிலர் ஒருவேளை தேவன் இல்லை என்று நாத்திகம் என்ற ஒரு செயல்பாடை நாம் அறிந்திருக்க முடியும். கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது இன்னும் வேதம் சொல்லுகிறது, அறிவு பெருத்தவன் நோவு பெருத்தவன். சிலர் அதிக அறிவினாலே அவர்கள் தேவனை அறிந்தும் தேவனுடைய செயல்பாடுகள் இல்லாதபடி வாழுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறுவன் ஒரு குறிப்பிட்ட கிராமத்திலே கொயரிலே வெகு சிறப்பாய் கர்த்தரை பாடுகிற நபராக காணப்பட்டார். ஆண்டவர் நல்ல ஒரு கல்வியை ஆண்டவருடைய கிருபையினாலே பெற்றுக்கொண்டார். மருத்துவரானார். குறிப்பாக யுஎஸ்ஏலே போய் செட்டில் ஆகிவிட்டார். நன்றாய் சம்பாதித்து செட்டில் ஆகிவிட்டார். அவரிடத்திலே இப்பொழுது காணப்படுகிற எண்ணம், நாம் பேசுகின்ற பொழுது நோ ரிலிஜியன் என்று சொல்லுகின்ற ஒரு எண்ணம். ஆலயத்திற்கு ஏதாயிலும் செய்யுங்கள் என்றால், இல்லை இல்லை, நான் ஆலயத்திற்கு செய்வதே இல்லை. அவருடைய உள்ளத்தின் பிரதிபலிப்பு என்னவென்றால், தேவன் இல்லை, அறிவு இருந்தால் போதும் என்று எண்ணுகின்ற ஒரு எண்ணத்தை அவர் சொற்களின் வாயிலாக வெளிப்படுத்தினார். எனவே நாம் இந்த சங்கீதத்தில் மதிகேடன் அல்லது முட்டாள் என்ற வார்த்தை எபிரேய சொல்லில் நாபால் என்று சொல்லப்படுகிறது. 1 சாமுவேல் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, நாபால் என்றால் பைத்தியம். நாபால் என்ற ஒரு மனிதனை குறித்து நாம் அங்கே வாசிக்க முடியும். அவனுடைய அந்த பெயருக்கு பைத்தியம் என்று சொல்லுகிற ஒரு அர்த்தத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். இன்னும் நாம் சில வாதங்களை, சில ஆர்குமெண்ட்ஸை நாம் பார்க்கின்ற பொழுது, உலகு சார்ந்த வாதம், உலகத்தை படைத்தவர் ஆண்டவர். டெலியாலஜிக்கல் வாதம், உலகத்தை வடிவமைத்தவர் தேவன். மானுடவியல் வாதம், மனித குலத்தில் தத்துவமான இயல்பு மற்றும் பண்பு தேவன் இதை உருவாக்கி இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கை. தார்மீகவாதம், இவ்வுலகத்தை ஆண்டவர் ஆளுகை செய்கிறவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். பரிசுத்த யோவான் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வார்த்தைகளை நாம் வாசிக்கின்ற பொழுது, தீமை செய்கிற ஒவ்வொருவரும் ஒளியை விரும்புவதில்லை, அவர்கள் இருளில் இருக்கிறார்கள், அவர்கள் வெளிச்சத்திற்கு வருவதில்லை, அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான செயல்களை செய்கிறார்கள், நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை என்ற வார்த்தையை நாம் சங்கீதத்திலே வாசிக்க முடியும். இரண்டாவதாக, வீழ்ச்சியடைந்த மனுகுலத்தின் சொர்க்கத்தின் பகுப்பாய்வு. மனிதன் ஆண்டவரை மறந்துவிட விரும்பினாலும் ஆண்டவர் மனிதனை ஒருபோதும் மறப்பதில்லை. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. ஆண்டவர் ஒருபோதும் மனிதனை மறப்பதில்லை. கர்த்தருடைய கண்கள் எப்போதும் மனிதனை கவனித்து கொண்டே இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, அவர் நல்லோரையும் தீயோரையும் பார்க்கிறார் என்று சொல்லி. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 25 நாம் பார்க்கின்ற பொழுது, அவர்கள் பாபேல் கோபுரத்தை கட்டி தங்களுக்கு பேர் பிரஸ்தாபத்தை உண்டு பண்ணும்படியாய் ஒரே இடத்திலே வாழும்படியாய் முயற்சி செய்தார்கள். ஆனால் வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, பாபேல் கோபுரத்தை கட்டினவர்களின் பாசையை ஆண்டவர் தாறுமாறு ஆக்கி அவர்களை சிதறடித்தார் என்பதை நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். எனவே தேவனை தேடுகிறவர்கள் இல்லை, மாறாக தங்களுடைய செயல்பாடுகளை புகழ்ந்து பாடுகிற ஒரு கூட்டத்தை நாம் அதிகமாய் காண முடியும். மூன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், எல்லோரும் வழிவிலகி ஏகமாய் கெட்டு போனார்கள், நல்லது செய்பவனும் இல்லை, நன்மை செய்பவனும் இல்லை.
மூன்றாவதாக, ஆண்டவர் நீதிமான்களை பாதுகாக்கிறவர். அறிவில்லாதவர்கள் அல்லது அக்கிரமக்காரர்கள் என் ஜனத்தை அப்பத்தை பட்சிக்கிறது போல என் ஜனத்தை பட்சிக்கிறார்கள் என்ற வார்த்தையை அங்கே ஆண்டவர் பயன்படுத்துகிறதை நாம் பார்க்க முடியும். ஆண்டவர் எப்போதுமே நீதிமான்களோடு இருக்கிறார். நோவா காலத்தை நாம் பார்க்கின்ற பொழுது நோவா காலத்திலே ஜனங்கள் சீர்கெட்டு போயிருந்தார்கள், அக்கிரமம் செய்தார்கள், அவருடைய செயல்பாடுகள் வானபரியந்தமும் எட்டினது. ஆனால் அதே நோவா காலத்திலே நோவா மாத்திரம் நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். ஆண்டவர் நோவாவையும் அவனுடைய குடும்பத்தையும் ரட்சித்தார் என்று நாம் வேதத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். அப்படி என்றால் ஆண்டவர் எப்போதும் நீதிமான்களோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் ஏழைகளின் அடைக்கலம் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். கடைசியாக அல்லது நான்காவதாக ஏழாம் வார்த்தையிலே கர்த்தருடைய ரட்சிப்புக்கு ஏங்குதல். சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவருடைய வருகைக்காக, ஆண்டவருடைய செயல்பாடுகளுக்காக ஏங்கி காத்திருக்கிற ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்க முடியும். ஏனென்றால் அவரது நம்பிக்கை கர்த்தரே தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை மாற்றுகிறவர். அவர் சிறையிருப்பை மாற்றும்போது விடுதலையும் களிப்பும் மகிழ்ச்சியும் உண்டாகும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது யோபு புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 10ஆம் வார்த்தையிலே நாம் வாசிப்பதற்கு முன்பதாக, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டிக் கொண்டான், அப்பொழுது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபு இழந்து போன எல்லாவற்றையும் இரட்டிப்பாக பெற்றுக்கொண்டான் என்பதை நாம் 42ஆம் அதிகாரத்திலே அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் யோபுவினுடைய நம்பிக்கை எப்படி இருந்தது? தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்று சொல்லி அவர் கர்த்தரையே முன்னிறுத்தி கர்த்தரையே நம்பியிருந்தபடியினாலே ஆண்டவருடைய சிறையிருப்பு எல்லாவற்றையும் மாற்றி இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களினாலே யோபுவை நிரப்பினார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, தேவன் இல்லை என்று சொல்லுகிற ஜனங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை அவர்கள் அக்கிரமத்தினாலே ஜனங்களை பட்சித்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இவை எல்லாவற்றிலும் நம்முடைய நம்பிக்கை, ஆண்டவர் நம்முடைய சிறையிருப்பை மாற்றுவார், ஆண்டவரே நம்முடைய ரட்சிப்பு, ஆண்டவரே நமக்கு விடுதலை கொடுக்கிறவர். அந்த விடுதலை ஒரு பெரிய மகிழ்ச்சியும் சமாதானமும் களிப்பும் நிறைந்த ஒரு விடுதலையாக அது காணப்படும் என்பதை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம். ஒருவேளை நீங்கள் இவ்விதமான சூழ்நிலையிலே காணப்படலாம். மிகவும் அக்கிரமக்காரர்கள் மத்தியிலே நீங்கள் குடியிருக்கிற ஒரு நபராக இருக்கலாம், எப்பக்கமும் நெருக்கப்படுகிற ஒரு நபராக இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றிலும் நான் கர்த்தரையே சார்ந்து அவரையே நம்பி இருக்கின்ற பொழுது அவரே நமக்கு விடுதலையும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கிறார். அந்த மகிழ்ச்சியை, அந்த சமாதானத்தை ஒருவராலும் பறித்து கொள்ள முடியாது என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசித்து அறிய முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நான் எப்படிப்பட்ட அனுபவத்தை கொண்டிருக்கிறேன்? நான் கர்த்தரையே சார்ந்து அவரையே நம்பி இருக்கிறேனா? அவரையே நோக்கி பார்க்கிறேனா? அவரே விடுதலை அளிக்கிறவர், அவரே ரட்சிக்கிறவர், அவரே அற்புதம் செய்கிறவர் என்று சொல்லி நாம் விசுவாசிக்கிறோமா? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம். அவர் உங்கள் நடுவிலே பெரியவராயிருந்து உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்வார். உங்களுக்குள்ளே ஒரு பெரிய விடுதலையை கொடுப்பார். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக செய்யும் காரியம் மிகவும் பயங்கரமாக இருக்கும். ஆண்டவர் உங்களை ரட்சித்து ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.